ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம avadi பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸலண்ட்டான ட்ரிபிள் பெட்ரூம் கொண்ட ஒரு வில்லாவை தாங்க பார்க்க போகிறோம். இது செமி ஃபர்னிஷ்ட் கொண்ட வீடு. ஒரு பியூட்டிஃபுல்லான வீடுங்க. ட்ரிபிள் பெட்ரூம், செமி ஃபர்னிஷ்ட், முன்னமே சொன்ன மாதிரி. இது avadi ஆயில்சேரி பகுதியில் அமைஞ்சிருக்குங்க. பருத்திப்பேட்டை செக் போஸ்ட் வந்து எக்ஸாக்டாக ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ்லேயே நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. லேண்ட் சைஸ் நைன் சிக்ஸ்டி எயிட்லும் பில்டப் வந்து தௌசண்ட் நைன் ஃபார்ட்டி த்ரீலையும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு north facing villa. Car parking செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து டென் பை ஃபிஃப்டீனில் அமைஞ்சிருக்கு. ஸோ மெயின் டோருக்கு ஃப்ரண்ட்டில் சேஃப்டி ஃபோல்டிங் சேஃப்டி கிரில் கொடுத்துருக்காங்க. இது அழகாக shoe rack with sitting area கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியாவை ரொம்ப அழகாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பர்பான மெயின் டோர் டிசைன் பார்க்குறீங்க, பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். இது நம்ம வீட்டோட ஃபஸ்ட் லிவிங் ரூமுங்க. Ten by six into seventeen point nine அந்த சைஸில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ நீட் அண்ட் காமாக இருக்குது. எவ்வளோ சூப்பர்பான ஒரு லிவிங் ஏரியா பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். டைரக்ட் பில்டர்ஸ் ப்ராப்பர்ட்டி எல்லாமே நம்மளோட சேனலில் தொடர்ந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். உங்களுக்கு யூஸ் ஆனாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த லிவிங்கில் வந்துட்டு ஒரு நீட்டான அழகான ஒரு ஃபால் சீலிங் டிசைன், ரொம்ப கலர் கலராக கொடுக்காம நீட்டாக கொடுத்தது ரொம்ப பார்க்க அழகாக இருக்குங்க. இது நம்ம வீட்டோட டைனிங். கிட்டத்தட்ட பதினொன்றைக்கு பதிமூணு அந்த சைஸில் டைனிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ஸ்டேர்கேஸ் எல்லாம் சேர்த்து அந்த சைஸ் வரும். நம்ம வீட்டிலே ரொம்ப பிடிச்சது கிச்சனுங்க. நம்ம தாய்மார்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு கிச்சன். கலர் பேட்டர்னும் பாருங்கள், பிளாக் வித் எல்லோ பேட்டர்னில் அழகான டைல்ஸ் கொண்ட சூப்பரான கிச்சன், ரொம்ப ஸ்பேஷியஸான கிச்சன். நான் சைஸ் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு லேஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்தது சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். பெட்ரூமோட சைஸ் வந்து பத்தரைக்கு பன்னெண்டுங்க. ஒன் சைடு வாலில் வந்து ராயல் பிளேட் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஆஸ் ஐ சைடு முன்னமே சொன்ன மாதிரி உங்களுக்கு வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. உடன் பேட்டில் பார்க்க சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பாத்ரூமோட சைஸ் அஞ்சுக்கு ஆறு சைஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ டைல்ஸ் வந்து எல்லாமே வந்து அப் டு ரூஃப் லெவல் கொடுத்துருக்காங்க.
ஸோ நீங்கள் வீடியோலேயே பார்க்கலாம் எவ்வளோ குவாலிட்டியாக வீடு இருக்குன்றது உங்களால் பார்க்க முடியும். பாருங்கள், ஸ்டேர் கேஸ் போகிற வழியிலேயே அழகான லைட்டிங்ஸ் கொடுத்து கிரானைட் பண்ணி பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இது நம்ம வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்கிற லிவிங்கு. கிட்டத்தட்ட ஒன்பதரைக்கு பதிமூன்றுன்ற சைஸில் ரொம்ப ஸ்பேஷியஸான ஒரு சைஸ் தாங்க இது. ஸோ இது நம்ம வீட்டோட master bedroom. So fifteen point seven point five into twelve அந்த சைஸில் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். ஸோ இங்கேயுமே ஒரு சைடு வாலுக்கு வந்துட்டு ராயல் பிளே டிசைன் வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது ஒரு வால் செட்டப்லேயே ஒரு சின்ன ஒரு ஷோகேஸ். இது வந்து ட்ரெஸ்ஸிங் ஏரியா, நாலரைக்கு நாலரை அந்த மாதிரி சைஸில் அமைஞ்சிருக்கு. இது bathroom four point six into seven பெரிய பாத்ரூம்ங்க. உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரிவேரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் எல்லாமே அனுஜ் பிராண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பிராண்டடுங்க. ஸோ கான்செப்ட் டோர் டிசைன்ஸ் பார்க்குறீங்க, ரொம்ப பார்க்க அழகாக இருக்குது. இது நம்ம வீட்டோட பெட்ரூம் த்ரீங்க. இதுவுமே வந்து ஃபிஃப்டீன் டுவெல் அந்த மாதிரி சைஸில் அமைஞ்சிருக்கு. இங்கேயுமே எல்லோ தீமில் உங்களுக்கு ராயல் ப்ளே கொடுத்தது பார்க்க அழகாக இருக்குது. ஸோ இதோட வுட் ஒர்க் வந்து டபுள் சைட் கோட்டில் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். ஸோ ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரி ஒரு வாஷ் ஏரியா, அதுக்கு அழகான ஒரு மிரரு. ஸோ இதுவே நாலரைக்கு நாலரை சம்திங் வருதுங்க. அது இல்லாமல் ஒரு அட்டாச்சு டாய்லெட்டு. ஸோ இது four point six into seven அந்த சைஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லா பாத்ரூமுமே அப் டு ரூஃப் லெவல் கொடுத்தது கூடுதல் சிறப்பு. ஸோ இந்த ரூமில் ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஒரு ஃப்ரெஞ்ச் டோர் வச்சு அழகான பால்கனி வியூ. பால்கனி சைஸ் வந்து ரொம்ப பெருசுங்க, டுவெண்ட்டி டூ பை த்ரீ அந்த சைஸில் அமைஞ்சிருக்கு. ஸோ பால்கனிலேருந்து பார்த்தா நம்மளோட பார்க் வியூ பார்க்க முடியும். நம்ம வீட்டுக்கு எதிரிலேயே ஒரு பார்க் அமைஞ்சிருக்காங்க. பெரிய ஒரு பால்கனி. ஸோ ரோட் ஃபேஸிங்னால பார்க்க அழகாக இருக்குது. ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆவடி சரௌண்டிங்கில் வீடு பார்க்குறவங்க கண்டிப்பாக இந்த வீடை நேரில் வந்து பாருங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு வாங்காமல் இருக்க மாட்டீங்க.
ஸோ இது டெரஸ் பார்க்குறீங்க, ஹீட் தெரியக்கூடாதுன்றதுனால உங்களுக்கு கூலிங் ரூஃப் டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ சரௌண்டிங்கில் பார்க்குறீங்க, ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வீடுங்க கட்டிகிட்டே இருக்காங்க. இன்னும் வித்தின் அ இயர் இந்த லேஅவுட் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வீடுங்க வந்து கட்டிடுவாங்கங்க. ஸோ இது ஒரு டைரக்ட் பில்டர்ஸ் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் யாருக்கும் எந்த கமிஷன் கொடுக்க தேவைப்படாது. சம் ஃபோட்டோஸ் சாம்பிள்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். டைட்டில் வந்து ரொம்ப கிளியராக இருக்குங்க. நீங்கள் லோனும் போகலாம். எஸ்பிஐயில் வந்துட்டு இது லோன் அப்ரூவல் இருக்குது. ஸோ எனி பேங்க் நீங்கள் லோன் அவைல் பண்ணிக்கலாம். நீங்கள் டைரெக்டாக பில்டர்கிட்டே வந்து பேசிவிட்டு என்ன ப்ரைஸ் பண்ண போகிறாங்க எல்லாமே நீங்கள் கேட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்லேயும் பாருங்கள். டைரெக்டாக ஓனருக்கே ஃபோன் பண்ணி நீங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ டைரக்ட் பில்டர்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலை தொடர்ந்து நம்ம டெலிகாஸ்ட் பண்ணுறதுனால நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ thanks for வாட்சிங் ப்ளூ பிரிக்ஸ் ப்ராப்பர்ட்டி.